ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அஹ், அருமையானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நம்புகிறேன். குறிப்பாக இந்த வீடியோ வந்து ஊழியர்களுக்காக, அதாவது புதுசாக, அதாவது இந்த சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இப்படி ஊழியம் செய்கிற அருமையான ஊழியர்களுக்கு ஒரு ஆலோசனையாக நான் இதை சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒருவேளை நானும் ஒரு பெரிய அனுபவசாலி கிடையாது, ஆனாலும் அவனுடைய பெரிதான கிருபையினாலே கடந்த முப்பது ஆண்டுகளாக, முப்பது ஆண்டுகளுக்கு அதிகமாக தேவனுடைய பணியை அஹ், செய்து வருகிறோம். ஊக்கமாக, உற்சாகமாக அஹ், தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வருகிறோம். அஹ், அது மாத்திரம் இல்ல, ஒரு சொல்லப்போனால் ஒரு ஏழரை ஆண்டுகள் பகுதி நேரமாகவும், அஹ், இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகள் முழு நேர பணியாகவும் செய்து வருகிறோம். அப்போ கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தோரு வருஷம் மேலே ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அப்போது நான் குறை சொல்வதற்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடலை. இன்றைக்கி நிறைய புதிதாக ஊழியம் செய்கிறவர்கள் நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டெல்லாம் போட்டு, சஃபாரி போட்டு, நல்லா கட்கோட்டெல்லாம் போட்டு நல்லபடியாக நீங்கள் வந்து ஃபோட்டோவில் உங்கள் நோட்டீஸ் வருது, வால் போஸ்ட் வருது, யூடியூப்பில் வருது, எல்லாமே வருது. ஆனால் நீங்கள் மீட்டிங்கில் அட்டன் பண்ணும் பொழுது, மீட்டிங்கில் தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வருகின்ற பொழுது நீங்கள் ஒரு டிஷர்ட்டோ இல்லைன்னா ஒரு சாதாரணமான ஒரு அஹ், ஒரு அவிசுவாசிகள் போடக்கூடிய ஒரு உடையை கூட நீங்கள் போட்டுக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறது தான் ஒரு கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குது. நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. அருமையானவர்கள், எப்படி நீங்கள் நோட்டீஸ் போடும்போது, வால் போஸ்ட் போடும்பொழுது, அல்லது ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அந்த மீட்டிங் குறித்து நோட்டீஸ் போடும்பொழுது எப்படி உங்களை அழைச்சிருக்கிறவங்க வந்து ஃபோட்டோ உங்கள்கிட்ட வாங்கும் பொழுது நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ஒரு கோட்டு போட்டு, ஒரு கட் கோட்டு போட்டு, அல்லைனா ஒரு ச சட்டையை டை கட்டி இன் பண்ணி அப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோவை அனுப்பி அந்த மீட்டிங்க்கு ஆயத்தப்படுத்துகிறவங்க ஏன் உங்களால் அந்த மீட்டிங்கில் வந்து நீங்கள் சரியாக உடை உடுத்த முடியலை? ஏன் அப்போ ஒரு டிஷர்ட்டை வந்து போட்டு வரீங்க? ஒரு சா ஒரு அவிசுவாசிகள் போடக்கூடிய சில உடையை நீங்கள் அது வந்து வெளியே நீங்கள் போடலாம், ட்ராவலுக்கு போடலாம், நீங்கள் ஒரு வாக்கிங் போகிறீங்க போடலாம், ஒரு பஜாருக்கு போகிறீங்க போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னையை பொறுத்தளவு நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து பக்கத்து கடைக்கு போனால் கூட ஒரு சட்டையோ வேஷ்டியோ ஒரு ஃபேண்டையோ போட்டுக்கிட்டு பஜாருக்கோ எங்கேனாலும் போக வேண்டிய நாங்கள் போகிறோம். இதுக்கு முந்தைய கொஞ்சம் வருஷமாக ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நாங்கள் போகிறோன்னு வைங்களேன். அதுக்காக புதுசாக ஊழியம் செய்கிற எல்லாரும் அப்படி இல்லை. அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சொல்லுது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது என்று சொல்லி பார்க்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அனுபவிக்க உங்களுக்கு உங்களுக்கு அனுபவிக்க உங்களுக்கு உடுத்த அதிகாரம் இருக்குது, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. ஏன்னா நம்ம கர்த்தருடைய ஊழியக்காரங்க. அப்போ ஜனங்கள் வந்து நம்ம எந்த நோக்கத்தோட வரோம், நவீன காலத்தில் நம்ம வந்துட்டா கூட இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அதனால இந்த விஷயத்துல கூட நீங்கள் சரியாக்கப்படணும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது ஒரு ஆண்டவருடைய பாரமாக கூட இருக்கலாம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமையாவது மேடையில் தோன்றும் பொழுது, கூட்டத்தில் தோன்றும் பொழுது, ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தருடைய நாமத்தினால கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல நீங்கள் தோன்றுகின்ற பொழுது, நீங்கள் எப்படி ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுக்குறீங்களோ அதை போல் நீங்கள் தோன்றும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். God bless you. Amen.